விவசாயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் நாடு ஸ்பெயின். உலகிலேயே அதிகளவில் கோதுமையை உற்பத்தி செய்வதில் உலகளவில் 19வது இடத்திலும், வெங்காயம் உற்பத்தியில் 17வது இடத்திலும், தர்பூசணி பழம் உற்பத்தியில் 14வது இடத்திலும், சூரியகாந்தி விதை உற்பத்தியில் 11வது இடத்திலும், ரே மற்றும் தக்காளி உற்பத்தியில் 8வது இடத்திலும், எலுமிச்சம்பழம் உற்பத்தியில் 7வது இடத்திலும், ஆப்ரிகாட், ஸ்ட்ராபெரி மற்றும் ஆரஞ்சு பழம் உற்பத்தியில் 6வது இடத்திலும், பார்லி மற்றும் மிளகாய் உற்பத்தியில் 5வது இடத்திலும், குழிபெரி மற்றும் திராட்சை உற்பத்தியில் 4வது இடத்திலும், ஆர்டிசோக் மற்றும் ஓட்ஸ் உற்பத்தியில் 3வது இடத்திலும், பாதாம், பெர்சிமன் மற்றும் டாங்கரின் என்கின்ற ஒரு வகை ஆரஞ்சு பழத்தை உற்பத்தி செய்வதில் 2வது இடத்திலும், ஆலிவ்ஸ் மற்றும் ஆலிவ் ஆயில் எண்ணெய் உற்பத்தியில் உலகிலேயே முதல் இடத்திலும் ஸ்பெயின் நாடு இடம்பெற்றிருக்கு. மேலும் உலகில் உற்பத்தி செய்யப்படும் ஆலிவ்களில் கிட்டத்தட்ட 40% ஸ்பெயின் நாட்டில் மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகின்றது. உலகில் பயன்படுத்தும் ஆலிவ் ஆயில்களில் 50% ஸ்பெயின் நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டவையே. ஸ்பெயின் நாட்டில் காணப்படும் ஆலிவ் மரங்கள் 100 முதல் 1000 வருடங்கள் வரை பழமை வாய்ந்தது.